நானும் மதுரைக்காரன் தான்டா.
கடந்த 2 நாளா அணிலும் ஆமையும் வந்து சோசியல் மீடியாஸ்ல தீ அடி அடிச்சிட்டு இருக்கானுங்க.
தலைவன் கொடி, யானை கொடி, அணிலு கொடி, பச்சை கொடி, மஞ்ச கொடி, சிவப்பு கொடி, எப்படி கொடி கொடி நல்லா இருக்கா?
இப்படிதான் கண்டென்ட்கள்
யோ கச்சிப்பா கொடியா
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
தேவையா? இந்த மாதிரி தான் நேற்று ஸ்டேடியம்கள் போய் மேட்சுகளில் போய் தவெக கொடியை காமிச்சு ஓப்பன் மார்க்கெட்டிங் பண்ணி பயலுக மாட்டி நேற்று பூராத்தி தூக்கிட்டு போயிட்டானுங்க.
சோ சார்
A few moments later.
பூரா துணி கிணிலாம் குடுறா அப்படின்னு பாவம் வந்து இல்லை இல்லை அவ கையில் வச்சிருந்தா கட்சி கொடி, இது வந்து நீ பாலிடிக்ஸ் கிடையாது, கேம்டா, திருந்துங்கடா, படிங்கடா பரமா அப்படின்னு நேற்று ஒரே கூதல் பண்ணியிருக்கானுங்க விஜய் ரசிகர்கள் பூரா.
போட்டிருக்க துணிவா. சென்னையில் வந்து நேத்திக்கு முந்தின நாள் நடந்த இந்தியா விசஸ் இங்கிலாந்து T20 மேட்ச்ல தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதில் வந்து ஒருத்தர் இந்தியா ஜெர்சிலாம் போட்டுட்டு வந்துட்டு சரி இந்தியா கொடியை தான் எடுத்து காட்டுவாருன்னு பார்த்தா அங்கே வந்து அணில் கொடி, சாரி டிவிகே கொடியா அதை எடுத்து காமிச்சிட்டாரு.
மேட்ச் ஏன் ஆமை பூரா போய் வலிமை அப்படின்ட்டு ஊரு பூரா கேட்டாங்க. அப்போ தாவகாரங்கன்னா சும்மானா?
ஏங்க கேட்கறது வேறங்க, ஒரு சிம்பிளை வந்து ரெப்ரசென்ட் பண்றதுன்றது தப்பு இல்லையா?
நம்ம ஆமை தான் இருந்தாலும் நியாய தர்மத்தை பேசணுங்க. மடிச்சு வாங்கினுடைய ஸ்கூல்ல வந்து இந்த வாத்தியார் வந்துட்டு பசங்களாம் அமைதியாகிற மாதிரி கப்பு சுப்பு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் கொடிய கூட மாதிரி கொடி ஏத்தி கொடி கீழே விழுந்துருச்சு. பக்கத்துல அதிமுக கொடி திமுக கொடி பறந்துகிட்டு இருக்கு. அதோட இப்ப விடுங்கடா அப்படின்ட்டு இன்னைக்கு மீம்கள் கொஞ்சம் பார்ப்போம். என்னன்னா அணில்களை ஆமைகளை எப்படி தாக்குறாங்க. இன்னைக்கு கடந்த வருடம் ஃபுல்லா அணில் தான் பூரா ஆமையை தாக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே, 2000
ஒரு ஆமையா நம்மளே வந்து எவ்வளவு இடத்துல அசிங்கமா திட்டு வாங்கியிருப்போம், என்னென்ன கேள்வி கேட்டிருப்பாங்க எல்லாருமே.
நீங்க ஆமையா?
பிச்சு போடுவேன் எல்லாருமே. இங்க சில பேர்லாம் ஆமையா இருக்கும், பேசாம இருங்க.
ஏங்க அப்படிலாம் இல்லை, இந்த கேமராக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அவரெல்லாம் முரட்டு அணிலுங்க.
சரி ஆமையா அப்புறம் அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் கர்ச்சிப்பை பிடுங்கிட்டு போகும் அணிலே அப்படின்ட்டு இன்னைக்கு தமிழில் வைக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா 2025 பிறந்ததுல இருந்து அஜித் கண்ணு முன்னாடி அப்பப்போ வள வரவும் இவங்களுக்கு பூரா அப்படியே ஜாலி ஆயிருச்சு.
ஆமா,
அஜித் ரசிகரோட தேவை என்ன அப்படின்னா இருக்கே
நீங்க படம்லாம் நடிக்காதீங்க, சும்மா அப்படி அப்படி நியூஸ்ல வந்து வந்து போங்க.
அப்போ முகத்தை காமிச்சாலே போதும். பேட் லக்கா குட் லக்கான்னு தெரியல, அஜித்துக்கு நல்ல வருடங்களா இருக்கும் போல. இவருக்கு வந்து இல்ல இல்ல அவார்டு வேற பத்மபூஷன் வாங்கியிருக்காரு.
குட் பேட் அக்லி அப்படின்ற இயரா தொடங்கியிருக்கு. பத்மபூஷன் ஐ ஜாலியா இருக்கு.
பூஷன் பூஷன் அப்படின்ட்டு வம்பிழுக்கிறானுங்க விஜய் ரசிகர்கள் ஃபுல்லா. இன்னைக்கு இப்போ மீம்ஸ் இதுக்கு பூரா எப்படி மீம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி போட்டுட்டு இருக்கானுங்க. இதுல வேற லைவ் கேட்கறானுங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா ஒரு அணில் நின்று போராடிக்கிட்டு இருக்கு. அது என்ன ஸ்டெப் போட்டானே போடுங்க அந்த அப்படி இப்படின்னு நீ
ரெண்டுத்தையும் வந்து ஒரே தட்டுல அதாவது இப்படி ஆட்டுறத
அந்த அணில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா,
அஜித்தை கொண்டு வந்து பத்மபூஷன் விருது கொடுக்கறதுனால அந்த மேடையில நீங்க கவனிக்கணும். அந்த இடத்துல அஜித் ஒரு விஷயத்தை பதிவிடுறாரு. அவர் என்ன பதிவிடுறாரு? இந்த மாதிரி ஒரு கார் ரேஸ் வந்து சென்னையில் நடத்துனது ஒரு பெருமைக்குரிய விஷயம்னு சொல்லி அஜித் சொல்றாரு. அப்போ இப்போ ஆளும் கட்சிக்கு நிகராக ஒரு அரசியல் களத்திற்கு விஜய்ன்ற ஒரு நபர் வந்து நிகராக நிற்கும் போது இந்த இடத்துல அஜித்துக்கு ஒரு பத்மஸ்ரீ விருது கொடுக்குறப்ப அப்ப விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ திமுக ஏன் இந்த வேலையை செய்யணும்? இப்போ ஆளும் கட்சிகள் ஏன் அந்த வேலையை செய்யணும்? கலைத்துறைனா என்ன மாதிரி துறையில் விளங்கியிருக்காரு? சினிமாவில். அடுத்து
இது வந்து ஒரு அரசியல் நோக்கம். ஏன் விஜயும் சக காலகட்ட நடிகர் தானே, அவருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க, அவர் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காரு, எல்லாம் பயந்து பதுங்கி பாயிறாங்க.
இது வந்து ஸ்டேட் கவர்மெண்டோடைய பாரபட்சம் அப்படின்றாரு.
இல்ல இல்ல ஒரு எலெக்ஷன்ல நின்னுங்கடா, நின்னுட்டு ஏதாவது உங்களுடைய அளவுகோலை காட்டிட்டு இதெல்லாம் பேசுங்கடா அணில்களா அப்படின்னு பக்கத்துல கமாண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்புறம் பாரத ரத்னா எங்க தலைவர் கொடுப்பாங்கடா, செத்து போனா ஏன் சாவ முடியும்?
பாரத செத்து போனாதான் கொடுப்பாங்க.
இல்ல இப்படி போயிட்டு இருக்கேன். சொல்றான் ஃபர்ஸ்ட் என்னங்கிறான், தலைவருக்கு ஃபர்ஸ்ட் பத்மபூஷன் கொடுத்துட்டாங்கிறான், அப்புறம் பத்மஸ்ரீ கொடுத்துட்டாங்கிறான். இப்ப அஜித்துக்கு பத்மபூஷன் கொடுத்ததுங்கிற பிரச்சனையா இல்ல எங்களுக்கு கொடுக்காம
இல்ல அவங்களுக்கு பத்மஸ்ரீ கொடுக்கன்றது பிரச்சனையா?
இல்ல? இதுல ஒருத்தன் வந்து IARA awards வாங்கியிருக்காரு அப்படின்னு அணில்கள் நேத்து பயங்கர மீம்களை போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு மீம் இந்த யாரடி நீ மோகினி மீமை வேற போட்டு விட்டாங்க. ஏ
தலைகீழ நடக்காத விழுந்துரு அதானே
ஆணவத்துல ஆடுறீங்கடா அப்படின்ட்டு
டேய் டேய், தலைகீழா நடக்காத, விழுந்துட போற.
போறாம.
பத்மபூஷன், பத்மபூஷன்.
ஸ்பெல்லிங் தெரியுமா?
டேய்.
Country Brooks.
You know spelling தெரியுமா அப்படின்னு, ஸ்பெல்லிங் தெரியுமா அப்படின்ட்டு அது ஒரு மீமு.
பத்மபூஷன் ஸ்பெல்லிங் தெரியுமா?
அப்புறம் சைல்டுஹுட்ல பாலிடிக்ஸ்னா என்னன்னு தெரியாத நான் வந்து எல்லாம் அப்படின்ட்டு தலைவன் கொடி பறக்குது அப்படின்ட்டு அநியாயமா நேத்துல ஒரே இந்த ஆமைகள் பூரா வெளியே வந்து அணில பூரா தாக்கிக்கிட்டு இருக்கு.
இப்போ பாத்தீங்கன்னா தலையில ரிப்பன் கட்டிக்கிட்டு
அவங்க இப்போ நேத்து ஒரு அணில் என்கிட்ட பேசுறான், என் தம்பி ஒருத்தன் பேசுறான், என்ன சொல்றான், அண்ணே நாங்கெல்லாம் உங்களை எவ்வளோ ஆமைகளை பூரா நாங்கள் எவ்வளோ டார்ச்சர் பண்ணிருப்போம் எங்களுக்கு இப்போதானே புரியுது. ஒரு 4 அப்டேட்டுக்கே இவங்க எவனையும் திட்ட மாட்டாங்க, இவங்களுக்கு இவங்களே பெருமையா போட்டு
இன்டர்நெட் ஃபுல்லாமே பார்த்தாங்கன்னா எல்லாத்துலயும் ஏகே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அந்த பக்கம் ஒரு போஸ்ட் ஒன்று வந்துச்சு, அதாவது எம்ஜிஆர் அப்படி சுத்துவாரு அந்த மாதிரி
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து சாட்டையில அடிச்சு செருப்பால அடிப்பாங்கடா.
கட் பேஸ்ட் பண்ண மாதிரி ஒரு இது ஃபேன்மேட் போஸ்ட் மாதிரி இருந்துச்சு அது.
இல்ல இல்ல சாட்டையில போய் அடிச்சு நாட்டை திருத்துனா செருப்பால அடிப்பாங்க. அண்ணாமலை மாதிரி தனியா வேணா சாட்டையில அடிச்சுக்கிறான். ஏங்க வாயக்கின்றீங்க?
ஆமாங்க, இதை போட்டிருந்தாங்க, கவனிக்கலையா?
ஆமைகளுக்கு பூரா இது ஒரு அற்புதமான வருஷங்களா இருக்கு. ஆமைகள் வந்து தல ரசிகர்கள் பூரா உள்ள வந்து இன்னும் பிப்ரவரி 6 என்னென்ன பண்ண போறேன் அதெல்லாம் நாங்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டோம்.
ஏகே ஏகேன்னு சொல்லணும்.
இன்னும் தல ரசிகர்கள் ஃபுல்லா என்ன செய்ய போறாங்கிறது தெரியல. இன்னும் பிப்ரவரி 6ஆம் தேதி தலைநாங்க கடவுளே அஜித்தே, மனித கடவுள், வாழும் கடவுள்.
மனித கடவுள் அஜித்.
இன்னும் கொஞ்ச நாளுக்கு சரி அங்கேயும் போய் சொல்லிட்டாரு, டேய் இப்பெல்லாம் பண்ணாதீங்கடா, ஒழுங்கா படிச்சு புள்ள என்னை வந்து நீங்க வந்து சாதாரண மனுஷனா பாருங்க, படம் பார்த்து ரசிங்க, என்னை வந்து வீட்டுல போட்ட மாட்டாதீங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அஜித்துக்கு இப்ப பத்மபூஷன் இப்ப வந்து 6ஆம் தேதி பூஷன் பத்மபூஷன் அஜித்தே அப்படிங்க போறாங்க. பாவம் இந்த மனுஷன், இவங்களை விட்டு விலகி போலானாலும் காதல்.
சார் நீங்க யார் fan sir? Bhushan, Padma Bhushan, Ajith Kumar fan.
Ajithkumar fan Mutrajan செம மீம்ஸ் நேத்து.
யார்கிட்ட கேட்டாலுமே வந்து பத்மபூஷன் அஜித் ஃபேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நீங்க யாரு? அஜித் ஃபேன் அப்படின்ட்டு ஜாலியா.
செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ஏகே ஃபேன்ஸ்லாம்.
ஆமாங்க, திடீர்னு பாலைவனத்துல ஒரு 2 ஏக்கருக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு இவங்களுக்கு.
பூ பூத்த மாதிரி ஆயிடுச்சா?
என்னப்பா என்னென்னமோ பண்ற, ஏதேதோ பண்ற, திடீர்னு அப்டேட் கொடுக்குற. இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், அணில்களுக்கு நேற்று பூரா வந்து இந்த அப்டேட் ஒன்று தான் வந்தது தான் உண்மையிலேயே. ஒரு ஃபோட்டோவாவது போட்டாங்க நல்ல நாதுமா. அது
அவனுங்க கதறானுங்க. அதாவது எங்க தளபதி வந்து எத்தனை இடத்துல வந்து முட்டி போட்டு டான்ஸ் ஆடி இருப்பாரு, அப்பெல்லாம் ஒன்றும் உலக ஃபேமஸ் ஆகல. இந்த ஆள் என்னங்க வந்து துபாயில போயிட்டு கார் எடுத்துட்டு இப்படி இப்படி போனா, இந்த பக்கம் கண்ணாடியை போட்டு அப்படின்னு ஒரு நடை நடந்தா பார்த்தா வேர்ல்டு முழுக்க வந்து ட்ரெண்டிங்கா இருக்காப்ல.
அஜித்துக்கு
அவங்களே வந்து யாருங்க இவரு, இவருக்கு இவ்வளவு பெரிய ஃபேன் பேசலாம் கேட்கறாங்கன்றாங்க.
அவர் என்னமோ என்னமோ அஜித் என்னமோ ஓலா ஓட்டுற மாதிரி சொல்றாங்க அணில்கள் பூரா. என் கூட என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்கான் தீவிர அணில், தேர்ட் ப்ரைஸ் தானே அப்படின்னு. டேய் இது பெரிய விஷயம்டா அப்படின்னு.
ஏங்க அவங்கெல்லாம் எப்படிங்க ரேஸ்ல வந்து ஆக்சிலேட்டர் கேபிள ஒன்னு கடிச்ச ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்களாச்சு.
ஏங்க அதெல்லாம் படத்துக்காண்டி இருக்கிறது. ரியல் லைஃப் ஹீரோ வந்து அஜித் பார்க்க போடுறாங்க. அஜித்துக்கு மெயினாக அந்த பத்மபூஷன் கொடுத்தது காரணம் என்ன சொல்றாங்க, நடிப்பு, ஸ்போர்ட்ஸ், ரேஸ் ஓட்டுறாங்க, துப்பாக்கி சுடுதல்,
கலைத்துறையில் நடிப்பு, துப்பாக்கி சுடுதல், ட்ரோன் பறக்க விடுதல்,
இந்த மாதிரி பல வந்து கரிக்குலர்
புகைப்பட கலைஞர்,
இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படின்னு.
நல்ல மனிதர்.
ஏங்க நல்ல மனிதன்லாம் கொடுக்க மாட்டாங்க, இருங்க சொல்றேன்.
நாங்க சொல்லுவோங்க, நாங்க சொல்லுவோம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்கான ஒரு ஆமையா வந்து இன்னைக்கு உன்னுடைய நானும் எனக்கும் கத்தணும் கக்கணும்னு ஆசையா இருக்கு. வேணாம், இன்னைக்கு ஆமைகளுடைய சுற்றுவட்டார பகுதியில அணில்கள் ஃபுல்லா தாக்கப்பட்டு பாவம் அணில்களே, உங்களுக்கும் ஒரு நல்ல நேரம் வரும். அண்ணனுடைய கடைசி படத்தை வெற்றிகரமா
ஏங்க பல அணில்கள்லாம் வந்து மாநாட்டுக்கு போயிட்டு அணிலாகிய நான் இன்று முதல் ஆணை என்றுதான் அழைக்கப்படுவேன்லாம்
தலைவா படம் மாதிரி இந்த படத்தையும் நிப்பாட்டினாயின்னு வைங்களேன். இந்த படத்துல எது சரியில்லை அது சரியில்லை, வார்த்தைகள் சரியில்லை, சென்சார் பொருள் நிப்பாட்டினாயின்னு வைங்க, இவங்க எல்லாம் கதறிடுவாங்க. எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகிறதை வந்து நீங்களாம் தடுத்துட்டா.
தடுக்கிறாங்க, அதுவும் ஆளுங்கட்சி தான் தடுக்குது அப்படின்றவாங்க.
ஆளுங்கட்சிக்காரங்க என்னடா பண்ணாங்க,
ஏங்க அதுல ஒருத்தன் வாக்ஸ் பாப்ல சொல்லியிருக்காங்க, இது வந்து ஆளுங்கட்சி செய்யக்கூடிய சதி அப்படின்னு சொல்லிட்டு அவனை மண்டையிலே தட்டி கொடுக்கறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டா, மத்திய அரசு கொடுக்குது, ஒன்றிய அரசு கொடுக்குது, அங்க போய் பேசு.
படிடா பரமா அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு சின்னதா
அவன் வேற அது கொடுத்தது வந்து பத்மபூஷனா பத்மஸ்ரீயா என்னன்னே தெரியாம வளர்றாங்க.
வயதாயிருச்சு, இன்னமும் அணில் ஆமை சண்டை போடாமல் உங்க ரசிகர்கள் பெரிய ரசிகர்கள் நீங்க வாழ்த்து தெரிவிங்க.
மெச்சூரிட்டி அணிலா இருக்க பாருங்க இனிமேட்டு.
மெச்சூரிட்டி அணிலா இருக்க பாருங்க, திருட்டி ஆமையா இருக்க பாக்குறோம்.
நாங்களும் மெச்சூரிட்டி ஆமையா நடந்துக்கிறோம்.
வாழ்த்து சொல்லுங்க. உங்க தலைவருக்கு ஏதாவது போஸ்ட் வந்தா நீங்க வாழ்த்துக்களை தெரிவிங்க. அவங்க அதுக்கு இன்னமும் இந்த விடியாத சண்டை, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள், இதெல்லாம் என்னத்த சொல்றது,
கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் ஊத்துறது.
கட் அவுட்டுக்கு வேண்டாம் வேண்டாம், இந்த பழைய நினைவுகளை கிளப்ப வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு ஆமையா வந்து அணில்களுக்கு சப்போர்ட் செய்வோம். அந்த ஒரு காம்படிட்டர் நடிகரா இருக்கும்போது அவனுங்களாம் அப்ப ரொம்ப வாய் பேசுனானுங்க, எங்களுக்கு அவர் காம்படிஷனே கிடையாது, அவருக்கும் நாங்களாம் மேலே, நாங்களாம் வந்து டாம் குரூஸ்க்கு மட்டும்தான் போட்டி அப்படின்னு அனில் ஃபுல்லாக சொல்லிட்டு தெரிஞ்ச காலங்கள்ல இருந்து இவருக்கு ஒரு அவார்டு கொடுத்தா இவங்க பூரா அதான் சொல்றேங்க, இவருக்கு ஒன்று கொடுத்துட்டா கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க.
இன்னும் கொடுக்கலங்க, அனௌன்ஸ் தாங்க பண்ணியிருக்காங்க.
இவங்களுடைய வகுத்தறிச்சல்னா அஜித்துக்கு போய் ஏன்டா கொடுத்தீங்க, விஜய்க்கு கொடுத்துருக்கணும்டா, விஜய் வந்து
ஒரு நல்லவர் வல்லவர்.
இது பத்தாதுன்னு த்ரிஷா வேற பழைய மீட்டிங்ல எனக்கு சிஎம் ஆகணும்னு ஆசை அப்படி சொல்லி த்ரிஷாவுடைய வைரல் மீமுகள் இப்போ வந்து ஒரே சுத்திட்டு இருக்கு.
அப்படியா?
அது சுத்திட்டு இருக்கு. அது பத்தி நான் அப்பெல்லாம் சொல்லவே இல்லடா, நான் அஜித் கூட 2 படம் கமிட் ஆயிருக்கேன், அங்க போய் ராம் கூட நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை ப்ளீஸ்டா விட்டுருங்கடா எனக்கு ஒரு மூவே
ஆமா, நான் கூட பார்த்தேங்க ஒரு பேட்டியில வந்து நான் எனக்கு வந்து எந்த விதமான கட்சிங்க கூடயும் வந்து உடன்பாடெல்லாம் கிடையாது, நான் வந்து நடிப்புல மட்டுமே கான்சென்ட் பண்ண போறேன்.
அப்படின்ட்டு த்ரிஷா மேம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, தவெக நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் சொல்றது என்ன, அனில் புறம் சொல்றது என்னன்னா, போதும்டா உங்க சண்டை, படிங்கடா, படிச்சு முன்னேறுங்கடா, அஜித் மாதிரி நாங்களும் அட்வைஸ் காண்டி இன்னும் பண்ணி தொலைங்கடா.
ம் ம்
நீங்க பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து பார்த்தா இவங்க என்ன செய்ய போறாங்க, ஆமைகள் ரோட்ல நின்று பால் பாக்கெட் ஒரு 30 லிட்டர் பால் பாக்கெட் வாங்கி ரோட்ல நின்று ஊற்றி எப்பயும் போலதான்.
அதெல்லாம் இல்லைங்க, என்னங்க காலம் மாறி போயிடுச்சுங்க.
இப்பெல்லாம் கீழே இருந்தே அடிக்கிறாங்களா பால் பாக்கெட்டு, முன்னாடி மேலே தான் ஊற்றுவோம்.
இல்லை டீசெண்டாக வந்து படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இப்போ பார்ப்பீங்க 6ஆம் தேதி. இல்லை 6ஆம் தேதி வீடியோ வரும். படம் நல்லா இவங்களுடைய வேண்டுதல், அனிலுடைய வேண்டுதல் இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த படம் நல்லா லாகமாக போகணும், இவங்களை பூரா காரி துப்பணும், நாங்களாம் எல்லா படத்தையும் பார்ப்போம்டா, அது நல்லா இருக்கு நல்லா இல்லை ஜாலியாக பார்ப்போம்டா,
இதுக்காகவே படம் ஓடண்டா. நாங்கெல்லாம் ஏகே வந்து நியூஸ் கார்டில் வந்தாலே வந்து ஆமாம்
குஷியாகிற கூட்டம்டா நாங்கள். நீங்கள் இன்னும் வந்து ஏகே வந்து படம் நடிக்கணும் அது நடிக்கணும்லாம் சொல்ல தேவையில்ல. நாங்கள் ஏகே அப்பப்போ வீட்டில் வீதியில் காய் வாங்க போகும்போது இந்த மேகாலயால என் தலைவன் அங்கிள் மாதிரி சுத்தின வீடியோவே நாங்களாம் ரசிச்சு ரசிச்சு ஸ்டேட்டஸில் வச்சோம் நாங்கள். நம்ம ஏற்கனவே மெச்சூரிட்டியை தாண்டி காட் ஸ்டேஜுக்கு போயிட்டோம். கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டினானுங்க, எல்லாத்தையும் தாங்கிட்டு. அப்போ முன்னாடிலாம் எப்படி இருந்தானுங்க, வம்புழுப்பானுங்க. இப்போ பாவம்டா அவன் அஜித் ரசிகர்டா, அவன் எதுக்குடா வம்புழுத்துக்கிட்டு, அவன் பேசாம என் போக்குல போட்டும்டா விடுறா, அவனே பாவம் படம் இல்லாம இருக்கான் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இவங்களுக்கு திமிரு ஏறிடுச்சு. இன்னொன்று ஆமைகளுக்கும் திமிரு ஏறிடுச்சு. 2025க்கு அப்புறம் நிறைய அப்டேட் வரும்போது வீம்புக்குனே போய் அவங்க வம்புழுக்கிறாங்க. இருங்கடி, 2 படம் முடிச்சுட்டு அடுத்து 5 வருஷம் கழிச்சு தான் ஆமைகளுக்கு பூரா படம் வரப்போகுது.
ஏங்க ரொம்ப பேசுறோம், அந்த ஆள் ரெண்டு படம் இல்லைங்க போதாங்க, நான் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு ரேஸ் கீஸ்லாம் ஓட்டிட்டு வந்து நடிக்கிறேன்னு சொல்ல போறாரு.
அப்படியே ஹலோ அதெல்லாம் பேசினா பார்த்துக்கலாம். என் தலைவன் போதுங்க, 2 படம் வச்சு நான் 15 வருஷம் வெயிட் பண்ணுவேன். அதான் இந்த குகைக்குள்ள இருக்க ஆமை மாதிரி வெளியே தலைய தலைய விட்டு விட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அப்படியா? ஏன் லைட்டா திரும்பி ஓடி எவ்வளவு பெருசுன்னு பாக்குறான்.
ஓட அவனை இன்னைக்கு எடிட்டர் ஓடெல்லாம் போடக்கூடாது பாவம், ஏற்கனவே கேட்டதுக்கே ரிப்பீட்டர் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடிட்டர்.
டேங்க அப்பா.
அதனால ஓடெல்லாம் கிடையாது, ஓடணும்னா எழுதி வேணா அந்த தடவை முதுகுல காட்டுவோம்.
சரி, அனில் யாமை சண்டையெல்லாம் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நியூஸை சொல்லலாம்.
நியூஸ் எல்லாம் வேணாம், அங்கேயும் சண்டை தான் பேச போறோம்.
சண்டை தான் பேசுறோமா?
கும்பமேளா காமெடிகள் பத்தி வந்து
கும்பமேளா பாத்தீங்களா? அங்க வந்து ஒரு 5-6 சாமியாருங்கெல்லாம் சேர்ந்து பப்ளிக்கை போட்டு
महिला चेंजिंग रूम में जाके जो है महिला चेंजिंग रूम में पकड़ा गया है। मैं अपनी आंखों से देखा हूं महिला चेंजिंग रूम।
ஏறி மிதி மிதிக்கிறாங்க.
அவன் ஃபுல்லா நல்லா காலிலே போட்டுறானுங்க. போட்டு போட்டு இருக்கிற தாலியை பூரா அத்துக்கிட்டு இருக்கானுங்க.
ஜெய் போல்நாத் அப்படின்னு போட்டு அடிக்கிறானுங்களா?
கூப்பிடுறாவள அப்படின்ட்டு ரோட்ல போறவனை சூலாயத்தை எடுத்து குத்துவது. இருக்கிற இந்த காட்டுவாசி பசங்களுக்குலாம் சோறு போடுறத போதும் நிப்பாட்டணும். வந்து இந்த குழந்தைகளுக்கு, முடியாத குழந்தைகளுக்கு சோறு போட்டு இந்த மாதிரி கூட போகலாம். இவனுங்களை கூப்பிட்டு சாமியார் அப்படின்னு கூப்பிட்டு இந்த திருவண்ணாமலைக்கெல்லாம் போனீங்கன்னு வைங்க, நல்லா 3 டைம் சாப்பாடு போட்டுறாங்க. காலையில டிஃபன், மதியம் சாப்பாடை போட்டு நெட்கடை போட்டு நிம்மதியாக உட்காந்து ரீல்.
நெட்டு கார்டெலாம் வரையா?
ஐயோ பூரா ஃபோன் வச்சிருப்பாங்க திருவண்ணாமலையில, பூரா ஃபோனு கீனு எல்லாம் வச்சுட்டு.
அப்படியா? ஐயோ, ஃபோன் வச்சுதான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருவானுங்களே.
நான் சின்ன வயசுல இருந்தப்ப இருந்த சாமியார்களுக்கும் இப்ப இருக்க சாமியார்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, எல்லாம் 80 கிலோ 90 கிலோ கேட்டறிக்கு போயிட்டாங்க. என்னைய விட பெருசா இருக்காங்க. டேய் நல்லா பொது பொழுன்னு இருக்காங்க. நீ சாமியார்னா ஏடா என்னடா இது எலும்பும் தோலுமா தான்டா இருக்கணும், நீங்க என்னடா அப்படின்னு.
நல்லா பாகுபலி மைசன் மாதிரி இருக்கானுங்களா?
எங்களுக்கு ஃபுட்டு வந்துருது, தான தர்மங்கள் பண்றாங்க, அதை வாங்கி நாங்கள் சாப்பிட்டுவிட்டு குடும்பம் குட்டியெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு நிம்மதியா வந்து இருக்கிறவன ரோட்ல வந்து
சரி, இருக்கிறது நீங்க ஓரமா இருந்தா பரவாயில்ல, போற வரவனெல்லாம் கொடுத்தவனே தூக்கி போட்டுல மிதிக்க வரீங்க.
ஊரு ஊரு ஒன்னா இழுத்து தெரு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க இந்த காட்டுவாசி பசங்க. இது பத்தாதுன்னு அமித்ஷா மாதிரி ஆட்கள்லாம் போய் அவங்க கூட ஜட்டியோட ஒரு 4 பெருசுகள் போய் பெரிய பெரிய ஆள்கள்லாம் போய் நின்று குளிச்சு ஆஃப் நியூட்ல வந்துட்டு இருக்கானுங்க நேத்து.
சலாம் ராக்கி பாய் அப்படின்ற மாதிரி தொட்டு கும்பிட்டு வராங்களா?
என்னடா நீங்க ஏன்டா இந்த அநியாயம் பண்றீங்க, திருந்துங்கடா. உங்களை இந்த வழியில இருந்து மாத்தி தான் வேற ஒரு மாற்றுப்பாதைக்கு கொண்டு வரணும் தான் இந்த உலகம் போராடிக்கிட்டு இருக்கு. நீங்க இன்னும் காட்டுவாசி ஆட்டமே இருக்கீங்கடா. ரோட்ல போகாதவங்களை பூரா அடிக்காதீங்கடா சாமியார்களே.
சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman அவர்கள் வந்து அண்ணன் சொல்றதுக்கே வாய் கூசுதுங்க இருந்தால.
போய் இந்த ஆளை பத்தி பேசுறதுக்கே எனக்கு போர் அடிக்குது. என்னமோ Seeman.
ஏங்க தினமும் அவரும் வந்து வாய் கூசாம அடிச்சு விட்டுட்டு இருக்காருங்க.
ஆனா கண்டென்ட் கிங்காக அண்ணனை வந்து கண்டென்ட் கிங் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் கொடுக்கணும்.
கண்டென்ட் இப்போ அவர் பேசுறதை பார்த்தா கண்டென்ட் தெரியல, காரி துப்புற மாதிரி தான் இருக்கு.
தமிழ் மண்ணை என்னுடைய மண்ணு, என்னுடைய மூதாதையர் மண்ணு, இவன் தான் பிரிவினை உண்டாக்குறான். இங்கே மண்ணு இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த மண்ணில் என்ன விதைச்சிட்டு போனாங்க, என்ன விஷயத்தை ஐடியாலஜியை விதைச்சிட்டு போனாங்கிறத விஷயம்.
திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியன் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சின்னமலை மண், ஆழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண்.
இப்ப சொல்லுங்க, இவங்களுக்கு புரியும்.
எங்களுக்கெல்லாம் வந்து பெரியாரே வந்து எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் மண்ணிலேயே வந்து அதை வந்து சொல்லியிருக்காரு.
நீங்க கவனிச்சீங்களா? இவன் வந்து இந்த ஆள் வந்து பரபரப்பா பேசப்படணும். வந்து பிரபாகரனை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பெரியாரை இழுத்தாதான்.
இல்லை, அது வந்து உடஞ்சிருச்சு கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ அவர் கூட்டு போனார் இல்லையா கேமராமேன், அவரே வந்து நியூஸ் 18 வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வந்து
ஜியோ டேக்கிங் மீன்ஸ் எந்த நேரத்துல, எந்த இடத்துல, எப்ப, என்ன கேமரா, என்ன டிவைஸ்ல எடுக்கப்பட்டதுன்னு முழு டேட்டாவோட அது இருக்கு. அந்த படம் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் வந்திருக்கப்ப கேட்டு அந்த துப்பாக்கியை வாங்கி போட்டோ எடுத்தது. அந்த போட்டோ எடுத்ததுல மொத்தம் 6 படங்கள் எடுத்தோம். அந்த 6 படத்துல 2 படம் நான் எடுத்தது, மீதி 4 படங்கள் அது கூடுதலா 1 2 எடுத்திருக்கலாம். அதை எடுத்தது அமரதாஸ்னு ஒரு புகைப்பட கலைஞர். அவர் சுவிஸ்ல தான் இருக்காரு.
அவரும் இதுக்கான என்டாஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கார்.
இந்த ஆள் வந்து பிராடு பையங்க, பொய்யா சொல்லிட்டு சுத்துறான், போட்டோ நான் தாங்க எடுத்தேன், அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த போட்டோங்க, அவர் வந்து இப்படி AK-47 நிக்கிற மாதிரி இல்லை, அதெல்லாம் ஷூட்டிங் அண்ணுங்க, ஷூட்டிங் எல்லாம் இல்லை, அவங்க ஏதோ கொண்டு வந்து கொடுத்தாங்களா, இந்த ஆள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து எல்லாத்துலயும் சுற்ற முடியாது.
அதோட ஒரு வீடியோ இருங்க, அதோட காமெடி. நான் வந்து பயிற்சி எடுக்கும்போது அண்ணன் பார்த்துட்டே இருந்தார். அப்போ ராணுவ பட பூரா அமைதியாக நின்றுருந்தாங்க. அப்போ பேச நான் சிரித்தேன், அவர் பதிலுக்கு சிரிக்கலை. அதுக்கப்புறம் காரில் ஏறும்போது ஓடி வந்து என் கன்னத்தில் முத்தம் கொடுத்தேன் அப்படிங்கிறேன் அந்த Seeman சொல்கிறேன்.
நான் பயிற்சி எடுத்து இருக்கும்போது பார்த்து சிரிக்கிறான், சிரிக்கல, அம்பாட்டம் அப்படியே நிற்கிறான். ஏடா இப்படி இது பண்ண? அப்புறம் நம்ம எல்லாம் முடிஞ்சிச்சு. வண்டியில் அண்ணனை உட்கார வச்சுட்டான். அண்ணனை உட்கார வச்சுட்டு இப்படி சுற்றி ஓடியாரான். எனக்கு திறக்கிறான் கதவை. இருட்டாயிருது, இருட்டாயிருது. உட்கார இப்படி ஏற போகும்போது இருட்டான டக்குன்னு எனக்கு வந்து ஒரு கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுக்குறான். முத்தம் கொடுத்து ஏற்றுறான். அதாவது என்னன்னா, நீ தப்பா எடுத்துக்கிறாத, நான் அந்த நேரம் சிரிக்க முடியாது. அதில் அவ்வளோ ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு பாருங்க.
இந்த கேட்குறேன் கதையை பூரா காதில் பூரா விடுவியாடா அப்படிங்கிற மாதிரி வெறியேறல ஏறுது.
இதெல்லாம் பிரபாகரன் இருந்திருந்தாரு இல்ல பாத்துட்டு இருந்தாருன்னா கண்ணை எடுத்து அப்படியே பொட்டில வச்சு போட்டு தள்ளிட்டு போயினா இருந்திருப்பாரு அவர்.
இருந்திருந்தாங்கன்னா சீமானுடைய ஸ்ட்ராட்டஜி தான். உயிரோடு இல்லாத தலைவர்களை பூரா வம்புழுக்கிறதும், இவங்க பூரா ஏன்டா அப்படி செய்கிற, அநியாயம் பண்ணாத, தயவு செய்து உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போ, உயிரை வாங்காத, தமிழக மக்களை ஏமாத்தாத, இல்லை உனக்கு லேம்லைட் வேணும்னா போய் நின்றுட்டு தினம் வந்து ஜிபி முத்து பண்ணுறது கூட தான் லேம்லைட், தினம் அவர் வரணும்னு எடுத்து பேசுகிறார், அந்த மாதிரி கூட செஞ்சுட்டு போ, சும்மா வந்துட்டு இருக்கிறவனை பூரா வெறுப்பேற்றிட்டு எனக்கு அப்படிங்கிற அளவுக்கு.
இவர் Seeman வந்து இப்படி பேசுறது வந்து அவர் வந்து பெரிய எழுத்தா தனக்கு வந்து சோறு கிடைக்கும் அப்படின்றத தாண்டி இப்போ வந்து பிஜேபியோட அலைன்ஸ் வைக்கப்படுறதுக்காக இவ்வளவு பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
சூப்பர் குரு, இப்போதான் சரியா பிடிச்சி பின்னிறீங்க.
பின்னிருக்கனா ஊருக்கே தெரிஞ்ச விஷயங்க.
உண்மையான விஷயம் அது.
பெரியார வேற யார் எதிர்ப்பா? சமூக நீதி பேசுறவன் எடுப்பானா?
இளைஞர்களை வந்து கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த கட்ட ஸ்லோ பாய்சன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அண்ணன் Seeman. இதோட முடிச்சுக்கோங்க தலைவா,
முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Florindians க்கு பட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானும் மதுரைக்காரன் தான்டா.